நம்மகிட்ட மஹேந்திரா ஜெயா இருக்குது, தோஸ்த் 16 இருக்குது, பொலிரோ பிக்கப் 12 இருக்குது, தோஸ்து 15 இருக்குது. 5 போல்ட்டில் 2022 சிங்கிள் ஓனர் வண்டி 5 போல்ட்டு இருக்குது. 2022 ரெண்டு ஓனரு 4 போல்ட்டு இருக்குதுங்க. தண்ணி டேங்கர் இருக்குது. 2020 சிங்கிள் ஓனர் 5 போல்ட்டு இருக்குதுங்க. 2020 சிங்கிள் ஓனர் 5 போல்ட்டு தோஸ்து ப்ளஸ்ஸு. பொலிரோ பிக்கப்பு 2011 இருக்குது. பொலிரோ பிக்கப் 2017 இருக்குதுங்க. ரெண்டு ஓனரு. எஃப்சி 13 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 3 மாதம் இருக்குது. 6,90,000 கேட்குறோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது. விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். மேக்கட் வண்டிங்க, பெரிய வண்டி, பிக்கப் எப்படி இது வண்டி, பவர் ஸ்டேரிங்கு. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். 9750067996. Welcome to Madura car consultancy. இந்த வீடியோவில் நம்ம மதுரா கார்ஸில் என்னென்ன வண்டி என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குங்கிறத வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வண்டி பொலிரோ பிக்கப்புங்க. 2011 மாடலு, மேக்கட் வண்டி, 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை 3,80,000 ரூபா கோட் பண்ணுறோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது, விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் மதுரா கார் கன்சல்டன்சி. 2020ங்க, 5 போல்ட் வண்டி, TN 68 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஹைடெக் பாடி வண்டி, பவர் ஸ்டீரிங்க, வண்டி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். தேவைப்படுறவங்க 9750067996 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது டேங்கருங்க, 2022, ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி ஒரு வருஷம், அதாவது எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்க வச்சுங்களேன். தண்ணி டேங்கு 3250 லிட்ரு தண்ணி டேங்கு, பாரத் டேங்கு. இது மோட்டாரோட செட்டிங் அப்படியே இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா மறுநாள் நீங்கள் லோடு ஏற்றி யாரும் பார்க்கலாம். மோட்டார் ரேட்டர் எல்லாமே செட்டிங்காக இருக்குங்க. 4 டயருமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. இது 2022, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு, 8,95,000 ரூபா சொல்கிறோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது. எவ்வளோ விலை குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி எடுத்துறோமுங்க. வாங்க, இப்போ அடுத்து பார்க்குற வண்டி தோஸ்து 2022, சிங்கிள் ஓனரு, 7 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். 7,20,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு 10 20 முன்ன பின்ன பேசி முடிச்சுக்கலாமுங்க. வண்டி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. Full and full company service ரெக்கார்டுங்க.
வண்டி பார்க்க வேண்டிய இடம் மதுரா கார் கன்சல்டன்சி, ஈஸ்வரி காம்ப்ளெக்ஸ், மேலூர் மெயின் ரோடு, ஒத்தக்கடை, மதுரையில் வண்டி நிற்கிதுங்க. இந்த சித்ராதேவி வண்டி புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ இந்த வண்டி 2015ங்க, ஒரு 4 ஒன்று கண்டிஷனில் இருக்குது. TN 25 ரிஜிஸ்ட்ரேஷனு, தோஸ்து எல்எஸ்ஸுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் 6 மாதம் இருக்குங்க. 4,50,000 ரூபா சொல்கிறோம். 4,50,000 ரூபாங்கிறது விலை ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா விலை அனுசரித்து பேசி குறைச்சி பேசி எடுக்கலாமுங்க. இப்போ பார்க்குற வண்டி இது பொலிரோ பிக்கப்பு, பெரிய வண்டி, மேக்கட் வண்டி, டிஎன்ஜிஎன்னு சாதா ஸ்டேரிங்கு. வண்டியில் டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் வேலை இருக்குதுங்க. பார்த்து கொடுத்துடலாமுங்க. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாமுங்க. தொட்டி வேணுமானு மாற்றி வேணுமானு மாற்றி கொடுத்துடலாம். வண்டி 4 லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து பேசி ஒரு 3, 3.70, 3.80 அந்த ரேஞ்சில் முடிக்கலாமுங்க. தேவைப்படுறவங்க 9750067996 நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. அழகுமலையான் வண்டி இருக்குது, 2016ங்க. தோஸ்து எல்எஸ்ஸுங்க. வண்டி பெர்ஃபார்மன்ஸில் சூப்பராக இருக்கும். கட் பண்ணிடுவோம். ஓகே. மகேந்திரா ஜெயோங்க, 2022, சிங்கிள் ஓனருங்க. 11 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. ஹைடெக் பாடி தான். 56,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. 8 லட்ச ரூபா போட்டிருக்கோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது, விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட மகேந்திரா ஜெயா இருக்குது, தோஸ்து 16 இருக்குது, பொலிரோ பிக்கப் 12 இருக்குது, தோஸ்து 15 இருக்குது. 5 போல்ட்டில் 2022 சிங்கிள் ஓனர் வண்டி 5 போல்ட்டு இருக்குது. 2022 ரெண்டு ஓனரு 4 போல்ட்டு இருக்குதுங்க. தண்ணி டேங்கர் இருக்குது. 2020 சிங்கிள் ஓனர் 5 போல்ட்டு இருக்குதுங்க. 2020 சிங்கிள் ஓனர் 5 போல்ட்டு, தோஸ்து ப்ளஸ்ஸு. பொலிரோ பிக்கப்பு 2011 இருக்குது. பொலிரோ பிக்கப்பு 2017 இருக்குதுங்க. ரெண்டு ஓனரு. எஃப்சி 13 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 3 மாதம் இருக்குது. 6,90,000 ரூபா கேட்குறோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது, விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். மேக்கட் வண்டிங்க, பெரிய வண்டி, பிக்கப் எப்படி இது வண்டி, பவர் ஸ்டேரிங்கு.
உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். 9750067996. நன்றி.